ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எல்லாருமே பாவம் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய சகோதரியாக, உங்கள் வீட்டில் ஒரு பெரியவங்களா, ஒரு அம்மாவாக நீங்கள் என்னை நினச்சிட்டு என் சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைக்கு வந்து டெஃபினட்டாக வந்து தீர்வு இருக்கும். நல்ல முடிவுகளை எடுங்க. கே பிரச்சனைகள் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பான முடிவுக்கு போகாதீங்க. அதுக்காக தான் நான் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு யூடியூப் மூலமாக உங்களுக்கு நான் இதெல்லாம் சொல்கிறேன். நான் இதெல்லாம் இருக்குது நமக்கு பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஒரு சின்னதான ஒரு விஷயம் வந்து நம்ம காலம்பரையே பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் முழுக்க வந்து நமக்கு ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். இந்த இந்த வி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நமக்கு பல ஆண்டு காலமாக இதெல்லாம் எல்லாருமே பண்ணலாம். நீங்கள் வந்து இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சிம்பிளான மெத்தட்ஸு நம்ம பண்ண பண்ணினோன்னா நமக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நமக்கு ஒரு நல்லாவே லைஃப் போயிட்டு இருந்தால் கூட நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அதோடு சேர்ந்து இது வந்து எப்போவுமே வந்து நமக்கு ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்கும். காலம்பரை நம்ம எழுந்துக்கிறோம் இல்லையா, அப்போது கையை வந்து இப்படி சேர்த்து குமிச்சா மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து பிரம்ம முத்ரான்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் எந்த யார் வேணாலும் பண்ணலாங்க. இதை வந்து பிரம்ம முத்ரான்னு வந்து ஹிந்துயிசமில் சொல்கிறோம். பட் இப்படி குமிச்சு வச்சுக்கோங்க, யார் வேணாலும் பண்ணலாம். குமிச்சு வச்சுட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் எழுந்த உடனே உங்கள் பாடியில் வந்து நிறையா டாக்ஸின்ஸ் எல்லாமே நைட்டு நம்ம தூங்கும் பொழுது எல்லாமே வந்து நமக்கு எல்லாம் வெளியில் போகிறதுக்கான நிலைமையில இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எழுந்த உடனே இந்த மாதிரியான ஒரு இதை வச்சுட்டு ஃபேஸ் வந்து அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள். கண்ணால் வந்து அந்த நடுவில் பாருங்கள், இந்த க இதில் கையில் நடுவில் பார்த்துட்டு உங்களுக்கு முடிஞ்சதுன்னா ஏதாவது மந்திரமோ இல்லை உங்களுடைய இதுவோ எந்த ப்ரேயர் வேணாலும் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களுடைய கோரிக்கை, நமக்கு என்ன வேணும், நல்ல ஹெல்த்து, வெல்த்து, நீண்ட ஆயுள், இதுதான் நம்ம கேட்போம். எல்லாரும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். அதை வந்து நீங்கள் இதை பார்த்து சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் டெய்லி சொல்லிட்டு வர வர, இல்லை வந்து உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் பிரச்சனை இருக்குது, அதை வந்து தீர்க்கணும், ஒரு முப்பது நாளில் அந்த பிரச்சனை நமக்கு தீர்ந்தாகணும், இல்லை ஒரு பெரிய ஆர்டர் நமக்கு வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அங்கே கடவுளை நினச்சி பிரபஞ்சத்தை நினச்சி அங்கே வேண்டி ஃபஸ்ட்டு கும் நம்ம மனசார வந்து அதுக்கு வணக்கம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கள். ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு கோரிக்கைக்கு மேலே சொல்லாதீங்க, அடுக்கி வைக்காதீங்க. ஜென்ரலானாக்கா நமக்கு வேண்டியது என்ன, நல்லா வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், ஹெல்த்து வெல்த்து நீண்ட ஆயுளோட எல்லாரும் நல்லா இருக்கணும், அது ஜென்ரல். மீதி வந்து நமக்கு இப்போ ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது இருந்தால் அந்த ஸ்பெசிஃபிக் கோரிக்கையை நீங்கள் டெய்லியே இந்த மாதிரி வந்து கையை வச்சுட்டு சொல்லிட்டு வாங்க. டெஃபினட்டாக வந்து அது வந்து அந்த கோரிக்கையை வந்து பிரபஞ்ச சக்திக்கு வந்து போய் சேரும். அது வந்து நம்மளோட ச இதை வந்து கோரிக்கையை நிறைவேற்றும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதெல்லாம் சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்டு மெத்தடு. இது பண்ணி பாருங்கள்.
ஒன்று, உங்களுக்கு இப்போ வந்து வியாபாரத்தில் ஒரு பெரிய ஆர்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் காலம்பரை இதை வச்சுட்டு அந்த பர்டிகுலர் பேரே சொல்லலாம். நீங்கள் எந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஆர்டர் வேணும்னு இருக்கோ அந்த பேரையே சொல்லி நீங்கள் அந்த மாதிரி ப்ரேயர் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த ப ஆர்டர் வந்து கைக்கு வரும். ஓகேங்களா? இது வந்து பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து ஒரு நியாயமான விதத்தில் பண்ணுங்கள். யாருமே வந்து கெடுதல் நினச்சி எதையுமே பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து கெ கெடுதலுக்கு வந்து உதவாது. ஏன்னா நம்ம வந்து நம்மளை கனெக்ட் பண்ணிக்க போகிறது வந்து பிரபஞ்ச சக்தியோட, கடவுளோட. அது வந்து நீங்கள் கெட்டது பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு அது கோஆப்ரேட் பண்ணாது. அதனால் நீங்கள் இது பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்னை சகோதரியாகவும் அம்மாவாகவும் நினைத்து உங்கள் வீட்டில் இல்லை ஒரு பெரியவங்களாக நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நீங்கள் என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். நன்றி, வணக்கம்.